இந்த நவம்பர் மாதத்துலேருந்து உங்களுக்கு ஒரு இன்கம் இன்க்ரீஸ் ஆக போகுது. எப்படி? வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். சாமி எனக்கு வேலை போயிடுச்சு, நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குமா சார்? அப்போது நியாயமாக தனுசு ராசிக்கு ஒரு வருமானம் வரணுங்கிறது விதி. அப்போ உங்களுக்கு வேலை கிடைச்சா தானே வருமானம் வரும். அப்போ உங்களுக்கு வேலை கிடைக்கும் சார். இதுதான் பதில். அப்போ இதுவே உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது இத்தனை மா இத்தனாம் தேதி கிடைக்கும், இந்த மாதம் கிடைக்கும், நீங்கள் முயற்சி பண்ணலாம், அல்லது இந்த மாதிரி நீங்கள் ஒரு பரிகாரம் பண்ணலாம், ஒரு பூஜை பண்ணலாம். அப்போ இன்னும் கூட உங்கள் பிறப்பு ஜாதகம் இருந்தால் மிக துல்லியமாக எளிமையாக சொல்ல முடியும். அப்போ வருமானம் வரக்கூடிய காலம் அல்லது தடைப்பட்ட வருமானம் மீண்டும் தொடங்கக்கூடிய காலம். அது வயோதிக பருவமாக இருக்கலாம், ஏஜ்டு பர்சனாக இருக்கலாம், இல்லை வாலிப பருவமாக இருக்கலாம்.